الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا والنساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. صدق الله العليم. எல்லா புகழும் மேக இறைவனாகிய அல்லாஹ்வின் ஒருவனுக்கே. அவனுடைய சாந்தி மற்றும் சமாதானம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் இன்னும் அவர்கள் வாழ்க்கை துணை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபீன்கள் மீதும் தபோ தாபீன்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவளாக இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். உங்கள் முன்னால் நான் கோபம் என்ற தலைப்பில் பேச முன் வந்துள்ளேன். கோபம் இது எத்தனை பெரும் விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. கோபத்தினால் பல நன்மைகளை இழந்தவர்களும் உண்டு, பல குடும்பங்களை பிரிந்தவர்களும் உண்டு. கோபத்தின் மூலம் பல நண்பர்களை இழந்தவர்களும் உண்டு, பல நண்பர்கள் கடும் விரோதிகளாக மாறியதும் உண்டு. தாய் தந்தையர்கள் தங்கள் பிள்ளைகளின் நலத்திற்காக கோபித்துக் கொள்கின்றார்கள். அதை அவர்கள் புரிந்து கொண்டால் அவர்களின் வாழ்க்கை சிறப்பாக அமைகிறது. அதை அவர்கள் தவறாக புரிந்து கொண்டால் பெற்றோர் மற்றும் பிள்ளை மத்தியுள்ள பாசம் பறிபோய் விடுகிறது. அதுபோல மனைவி தன் கணவன் மீது கோபம் கொள்கிறாள் அல்லது கணவன் தன் மனைவி மீது கோபம் கொள்கிறான். இது உண்மையான கோபமாக இருந்தால் அவர்களின் வாழ்க்கையை நிம்மதியற்று போய்விடுகிறது. இவ்வாறு கோபப்படுவதன் மூலம் தங்கள் உடல்நிலையை கெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இத்தகைய விளைவுகளை ஏற்படுத்தும் இந்த கோபத்தை பற்றி இஸ்லாம் என்ன கூறுகிறது என்பதை பார்ப்போம். அல்லாஹ் தன் திருமறையில் 3வது அத்தியாயம் 134வது வசனத்தில் கோபத்தை பற்றி கூறும்போது, பயபக்தியுடையவர்கள் கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள், மனிதர்கள் செய்கின்ற தவறுகளை மன்னித்து விடுவார்கள் என்கிறான். ஒருமுறை நபியிடம் ஒருவர் வந்து என்னை உபதேசம் செய்யுங்கள் என்றான். அதற்கு நபி கோபம் கொள்ளாதே என்றார்கள். அவர் மறுபடியும் மீண்டும் மீண்டும் அதுபோல உபதேசம் செய்யுங்கள் என்றார்கள். அதற்கும் நபி கோபம் கொள்ளாதே என்று பதிலளித்தார்கள். இவ்வாறு நபி திரும்பி திரும்பி கோபம் கொள்ளாதே என்று பதிலளித்ததும் கோபத்தின் பின்விளைவு எப்படி இருக்கு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சமுதாயத்தினருடைய குழப்பம், உறவுகள் பிரிவு, உடல் நலக்கேடு ஆகியவற்றுக்கெல்லாம் இந்த கோபம்தான் ஆணி வேறாக இருக்கின்றது. அல்லாஹு மென்மையானவன், எல்லா விஷயங்களிலும் மென்மை விரும்பக்கூடியவன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். மென்மை இழந்தவர் நன்மை இழந்துவிடார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். எனவே நாம் மென்மையான போக்கை கையாண்டு வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். பொதுவாக கோபத்திற்கக்கூடியவர்கள் தங்களின் நிலையை இழந்து விடுவார்கள். அதற்குத்தான் அரபியில் ஒரு பழமொழி சொல்வார்கள், கோபத்தின் ஆரம்பம் பைத்தியம், முடிவோ வருத்தம் என்று சொல்வார்கள். இதே போல ஆங்கிலத்திலும் ஒரு பழமொழி சொல்வார்கள், anger is a short madness, கோபம் ஒரு அரை பைத்தியம். உண்மையிலேயே பைத்தியக்காரன் தான் என்ன செய்கிறோம், தான் என்ன பேசுகிறோம் என்பதை அறிய மாட்டான். அதுபோலத்தான் கோபம் கொண்டிருப்பவனும் தான் என்ன செய்கிறோம், தான் என்ன பேசுகிறோம் என்பதை அறிய மாட்டான்.
சிலர் அந்த கோபத்திற்கு காரணமாகவே சபிப்பார்கள். இவ்வாறு சபிக்கும் போது தான் என்ன பேசுகிறோம் என்பதை அறியாமலே சபிப்பார்கள். இது எவ்வளவு பயங்கரமானது! இதன் பின்விளைவு எப்படி இருக்கும் என்பதை பற்றி அவர்களுக்கு கொஞ்சம் கூட கவலைப்படுவதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மற்றவரை ஒருவர் சபிக்கும் போது வானத்திற்கு செல்கிறது, வானத்தின் கதவு பூட்டி இருக்கின்றது. திரும்பி பூமிக்கு வருகிறது, பூமியின் கதவும் பூட்டி இருக்கின்றது. திரும்பி வலது பக்கமும் இடது பக்கமும் செல்கிறது, அங்கேயும் கதவு பூட்டி இருக்கின்றது. திரும்பி சொன்னவரிடமே வந்து சேருகின்றது. பொதுவாக பொறாமையும் கோபமும் உடன் பிறந்த சகோதரர்களை போன்றது என்று சொல்லலாம். காரணம், பொறாமையின் உச்சகட்டம் தான் கோபம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உங்களுக்கு முன் வாழ்ந்த சமுதாயத்தினர் கோபமும் பொறாமையும் கொண்டிருந்தனர். அது இப்போது உங்களை பீடித்துள்ளது. இது மலிந்துவிடக்கூடியவை. முடியை மலிக்கும் என்று கூற மாட்டேன், மார்க்கத்தையே மலித்துவிடும் என்றார்கள். இந்த இரண்டு குணங்களுமான பொறாமை மற்றும் கோபமும் கொண்ட சமுதாயம் சிறப்பாக வாழ்ந்ததாக வரலாறு கிடையாது. இருக்கும் இடம் தெரியாமல் அழிந்ததுதான் உண்மை. நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது பொறாமையும் கோபம் கொண்டு தன்னுடைய தம்பி என்று கூட பார்க்காமல் அவர்களை பாலங்கிணற்றில் தள்ளினார்கள். இறுதியில் தன் தம்பியிடமே தஞ்சம் புகுந்தார்கள். இது பொறாமை மற்றும் கோபத்தினால் ஏற்படும் விளைவுகளை பற்றி திருக்குர்ஆன் கூறும் உண்மை சம்பவங்கள். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிப்பை ஏற்படுத்தும் இந்த கோபத்தை விடுவதே சிறந்தது என்று கூறி இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவான அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.